Hi friends, Sweety blog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ராமநாதபுரத்துலேருந்து தொண்டி போகிற வழியில் காரங்காடு. காரங்காடுல சமூகம் சார்ந்த சூழல் சுற்றுலாவும் தூய செங்கோல் மாதா ஆலயமும் இருக்கு.
அங்கேயே வந்து 2-3 இறால் பண்ணையுமே இருக்கு. அங்க கடற்கரையும் சதுப்பு நில காடுகளுமே இருக்கு. கடற்கரையை சுற்றிலுமே இந்த சதுப்பு நில காடுகள் வந்து இயற்கையாவே வளர்ந்திருக்கு. நம்ம ரோட்ல போகும்போதே தெரியும், ரெண்டு பக்கமுமே வந்து இந்த சதுப்பு நில காடுகள் வந்து அழகா வளர்ந்திருக்கு. இந்த அழகை வந்து நம்ம ரசிச்சுட்டே போலாம். சதுப்பு நில காடுகளை வந்து அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்களேன், அங்க தெரியுறது பாருங்க, அதுதான் இறால் பண்ணை. நீங்க போய் அங்க கேட்டு அந்த இறால் பண்ணையை நம்ம சுத்தி பார்த்துட்டு வரலாம். அலையாத்தி காடுகள் வந்து எப்போதுமே அடர்ந்து தான் காணப்படுமா. இது வந்து கடல் ஓரங்கள்ல தான் இருக்கும். நிலமும் கடலும் சேரும் பகுதியில வந்து இந்த சதுப்பு நில காடுகள் வந்து இருக்குமா. இதோட பயன்கள் பாத்தீங்கன்னா, மண்ணரிப்பு ஏற்படாம புயல் வெள்ள காலத்துல வந்து அந்த கடல் நீர் வந்து ஊருக்குள்ள வந்து வராம வந்து இது தடுக்கும். புயல் காற்றோட வேகத்தையும் வந்து இது கட்டுப்படுத்துமா. இந்த சதுப்பு நில காடுகள் வந்து கூட்டம் கூட்டமா தான் வளரும். இங்க பாருங்களேன், உங்களுக்கே தெரியும், நீங்க பார்த்தாவே உங்களுக்கு அழகா தெரியும், கூட்டம் கூட்டமா தான் இருக்கு. இது உவர்ப்பு தன்மை கூடிய சதுப்பு நிலங்கள்னு சொல்லுவாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு வந்து பெரிதும் ஹெல்ப் பண்ணுது. சதுப்பு நிலங்கள் வந்து இந்தியாவுல 27,403 இருக்கு. இது பூமியில வாழும் உயிரினங்களை வந்து பாதுகாக்குது. அதனால இது என்ன பண்ணுவாங்கன்னா, நகரங்களின் நுரையீரல்னு சொல்லி அழைப்பாங்களாம். 1971ஆம் ஆண்டு ஈரான்ல ராம்சர் நகரத்துல வந்து ஒரு உடன்படிக்கை வந்து கையொப்பமிட்டிருக்காங்க. அது என்ன உடன்படிக்கைனா ராம்சர் பிரகடனம். இதோட குறிக்கோள் பாத்தீங்கன்னா, உலக நாடுகளுக்கிடையே இயற்கை வளங்களை வந்து பாதுகாக்கணும். அதுக்கு சதுப்பு நிலங்களின் செழுமையையும் வளமையுமே பேணுவதே இதோட குறிக்கோள்னு சொல்லியிருக்காங்க. இந்தியால 11 சதுப்பு நிலங்கள் வந்து ராம்சர் சாசன அங்கீகாரம் வந்து பெற்றிருக்கு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வேதாரண்யம், பிச்சாவரம், காரங்காடு. இங்க காரங்காடு தான் ஒரு பெரிய சதுப்பு நில பகுதின்னு சொல்லுவாங்க.
இதுதான் சமூகம் சார்ந்த சூழல் சுற்றுலா தலம். இங்க போட்டிங்கும் அலோவ் பண்றாங்க. இப்ப நம்ம ஊருக்குள்ள போய் தூய செங்கோல் மாதா ஆலயத்தையும் பார்த்துட்டு வரலாம். இதுதான் தூய செங்கோல் மாதா ஆலயம். இந்த செங்கோல் மாதா ஆலயம் பக்கத்திலேயே வந்து கடற்கரையும் வந்து இருக்கு. கடலும் சர்ச்சுமே வந்து சேர்ந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு.
காரங்காடு கடல் பகுதியில வந்து கடல் பசுக்கள் வந்து அதிகமா காணப்படுமா. அதாவது இங்க கடல் தாவரம், கடல் குதிரை, கடல் பாசி, நட்சத்திர மீன்கள், கடல்சார் வன உயிரினங்கள் வந்து அதிகமா இருக்குமா. இந்த போர்டுல பார்த்தாவே எழுதியிருப்பாங்க கடல் பசுக்களை வந்து பாதுகாப்போம்னு. இதுதான் வந்து போட்டு வந்து அங்க நின்றுச்சு. இந்த போட்ல தான் வந்து மீன் பிடிக்க போவாங்க. இந்த போட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு வாங்க போய் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது காரங்காடு சமூகம் சார்ந்த சூழல் சுற்றுலா தலம்.
இங்கேயே கேன்டீனும் வேற இருக்கு. இங்க ஜூஸு, ஸ்நாக்ஸ்லாம் இருக்கு. இங்க போட்டிங்க்கு டிக்கெட்டும் இங்கே தான் கொடுக்குறாங்க. பெரியவங்களுக்கு வந்து 200 ரூபாய், சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 100 ரூபாய். கண்டிப்பா வந்து நீங்க வந்து போட்டிங் போனீங்கன்னா ஜூஸு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போங்க. போட்டிங் டைம் வந்து 45 நிமிஷம். இந்த போட்டிங் டிக்கெட் வந்து காலையில 10 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 வரை கொடுப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து இங்க விடுமுறைன்னு வேற போட்டிருந்தாங்க. இங்கேயே வந்து சாப்பாடுமே வந்து கொடுக்குறாங்க. ஆனா வந்து சாப்பாடு வந்து முதலே நம்ம வந்து ஆர்டர் பண்ணணும். கடற்கரை ஓரமா இருக்கிறதுனால சுட சுட வந்து கிராமத்து கை பக்குவத்துல வந்து மீன் குழம்புனா வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனா நாங்க சாப்பிடல. சாப்பாடு வேணும்னா முதலே வந்து நம்ம ஆர்டர் கொடுக்கணுமா. நாங்க கொஞ்சம் எங்களுக்கு வந்து இது தெரியாததுனால நாங்க வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு போல. திரும்ப போய் உப்பூர்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். நீங்க இந்த தப்பை பண்ணிடாதீங்க. போட்டிங் போறதுக்குன்னா ஏஜ் லிமிட் இருக்கு. 5 வயசுக்கு மேல உள்ள பிள்ளைங்க தான் வந்து போட்டிங் போக முடியும். ஒரு போட்ல 12 பேர் தான் அலோவ் பண்ணுவாங்களாம். லைஃப் ஜாக்கெட்னா கொடுத்துருவாங்க. அதனால வந்து போட்டிங் ரொம்ப சேஃபானது தான். போட்டிங் போகையிலேயே நடுக்கடல்ல ஆழம் குறைவா இருக்கிற இடத்துல வந்து இறக்கி விடுவாங்களாம். குளிக்கிறவங்க குளிக்கலாம். அங்க வந்து பறவைகள்லாம் இருக்கும். போட்டோ எடுக்கணும்னா போட்டோ எடுத்துக்கலாமா. காரங்காடுல வந்து ஏராளமான பறவைகள் வந்து வருமா. மஞ்சள் மூக்கு நாரை, கடல் புறா, செந்நாரை, நீர்க்காகம், இன்னும் பல பறவைகள் வந்து உணவை தேடி வந்து இங்க வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
300 ரூபாய்க்கு போட்டிங் வந்து ரொம்ப ஒர்த்து தான். இவ்வளோ அழகான இடம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. மிஸ் பண்ணிடாம நீங்க போயிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.